தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் அக்கட்சியினரால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நாகையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அப்போது முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவ படத்திற்கு tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமையில் திமுக தொண்டர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் பொதுமக்களுக்கு நூற்றுக்கணக்கான தென்னங்கன்றுகள் மற்றும் சர்க்கரை பொங்கல் வழங்கினார். இதனை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர். இதேபோல் நாகை நகர திமுக சார்பில் நாகப்பட்டினத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள், இனிப்புகள், குளிர்பானங்கள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளை திமுகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
யார் அடிக்குது? ஏன் இப்படி வாங்க. ஐயே
தலைவர், நம் இனத்தின் தலைவர், தமிழகத்தின் ஒரே தலைவர், தமிழின தலைவர் ஐயா கலைஞர் அவர்களின் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு ஆண்டு நிறைவு. நூறு வயது முடிந்து இன்று நூத்தி ஓராவது நாள் பிறந்த நாள், துவக்க நாள். உண்மையிலேயே இந்த டாடா நகர்லேயே நான் ஒரு செய்தி சொல்லணும்னு நினைச்சோம்னா, இங்க குடியிருக்கிற இந்த வீட்டிலே வாழுகிற அத்தனை பேரும் ஒருத்தருக்கு நன்றியோடு இருக்கணும். அது என்னன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இன்றைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அத்தனை பேருக்கும் வீடு கொடுத்தார். அந்த வீட்டுல தான் நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி பட்டா கொடுத்துருக்குறோம். பெரிய முயற்சி எடுத்து பட்டா சிட்டா எல்லாத்தையும் நம்ம வார்டு நகரமன்ற உறுப்பினர்லாம் பெரிய முயற்சி எடுத்திருக்கிறோம். அடுத்து காமராஜ் நகர், அடுத்து டாடா இது சேவா பாரதிக்கெல்லாம் பட்டா கொடுக்க போறோம். நான் எதுக்காக இதை சொல்றேன்னு சொன்னா, ஒரு தலைவன் ஒரு அடித்தட்டு ஏழை மக்களின் கஷ்டங்களை உணர்ந்து செயல்படுகிற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு நாட்டில் பல்வேறு தலைவர் இருந்தாலும் தமிழகத்தினுடைய நவீன சிற்பின்னு ஒரு தலைவரை குறிப்பிடுகிறோம் என்றால் அது நிச்சயமாக முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். காரணம், பல்வேறு தலைவர்கள் வரலாம், தோன்றலாம், மறையலாம். ஆனால் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் புகழ் என்றுமே ஓயாமல் ஓயாமல் ஒலித்துக் கொண்டிருக்கும். வீட்டை கூட இந்த தென்னங்கண்ணை எடுத்து விடுறா.
அங்க அங்க
வாங்க நீ வாங்க. ஏய் இங்க வா.
இங்க நிக்கிறாப்புல பின்னாடி.
டேய் முரளியா, வா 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 வா.
வரோம் வரோம் வரோம். அங்க அங்க.